ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் சந்தோஷம். தொடர்ச்சியாக இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்டை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம அதோடைய அப்டேஷன்ஸை பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனர்கள் யார், இஸ்ரேலுடைய வரலாறு என்ன, இதை பற்றின எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானால் நீங்கள் கீழே உங்களுடைய மெசேஜ் அந்த கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு அந்த சந்தேகங்களை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். அதை தாண்டி இப்போ நம்ம அப்டேஷனாக என்ன நடக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நாம் அவங்க பார்க்குற, அதாவது உலகம் பார்க்குற அதே விதத்தில் பார்க்கக்கூடாது. அதை அவங்க பார்த்து நமக்கு சொல்லுவாங்க, நம்ம அவங்கக்கிட்ட தான் அதை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவங்க பார்க்காத விதம் இருக்குது. பிப்ளிக்கலாக நம்ம பார்க்கணும். பிப்ளிக்கலாக பார்த்தா மட்டும்தான் நமக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். நாம் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுறதுக்கு அது வாய்ப்புள்ளதாக இருக்கும். சரி, இந்த யுத்தம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னு பல நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம். அதாவது இந்த யுத்தத்தை எதிர்பார்க்கல, இப்படி ஒரு சம்பவத்தை எதிர்பார்த்தோம். அதாவது குறிப்பாக அந்த அல் அக்ஸா மாஸ்க் இருக்கக்கூடிய டெம்பிள் மவுண்ட்டுக்கு அந்த ஒரு யுத்தம் ஆரம்பிக்கும்னு சொல்லி, இதுக்கு முன்னாடி எத்தனையோ யுத்தங்கள் ஆரம்பிக்கும் போது இது அப்படியே இஸ்ரேல் பக்கம் திரும்புமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிச்ச போது கூட இது அப்படியே இஸ்ரேல் பக்கம் திரும்பும் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் சடுதியா இஸ்ரேல்லையே இந்த யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக எதுக்கு ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யுத்தத்துக்கு பேரே, ஆரம்பத்துக்கு பேரே அல் அக்ஸா ஸ்ட்ராம். அதாவது அந்த மலைக்கு அது மேலே இருக்கிற அந்த மாஸ்க்குக்காக தான் இந்த சண்டையே ஆரம்பிச்சிருக்குது. இதில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, இந்த யுத்தம் வேதத்தில் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல் முப்பத்தெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் கடைசியாய் நடக்க வேண்டிய, அதாவது இஸ்ரேல் ஜனங்கள் திரும்பி வந்த பிறகு சுகமாய் குடியிருக்கும் போது இது நடக்கணும்னு சொல்லி எசேக்கியேல் முப்பத்தி எட்டு எட்டுல இருக்கு. இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாருடையும் சமாதானமா இருந்தாங்க. அதனாலதான் அப்ப நம்ம சமாதானமா இருக்கும் போதே சொன்னோம், இது வந்து பிப்ளிக்கலி ராங் சிம்டம். அதாவது இஸ்ரேல் யாரோடையும் சமாதானமா இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க திடீர்னு எல்லா அரபு நாடுகளோடையும் சைன் பண்ணிக்கிட்டே வராங்க. அப்பவே நம்ம சொன்னோம் இது வந்து யுத்தத்துக்கான ஒரு அறிகுறின்னு சொன்னோம். கரெக்டாக யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க, இவங்க சைன் பண்ண எல்லா நாடுகளுமே இவங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறிட்டாங்க, யூஏஇயை தவிர மற்றபடி எல்லா நாடுகளும் இவங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறிட்டாங்க. இவங்களோட சமாதானமாக போகணும், ஃப்ளைட்டை ஓப்பன் பண்ணாங்க, டோர்ஸ் ஓப்பன் பண்ணாங்க, எல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. அடுத்து இது இஸ்ரவேல் மலைகளுக்கு விரோதமாய் நீ வருவாயின்னு தான் இந்த வசனத்திலே இருக்கு. எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, அவர்கள் சுகமாய் சுகத்தோடே குடியிருக்கும் இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய். கரெக்டா இந்த யுத்தம் எதுல ஆரம்பிச்சிருக்கு பாத்தீங்கன்னா, மலையில தான் ஆரம்பிச்சிருக்கு. டெம்பிள் மவுண்ட் அந்த இடத்துல தான் இந்த யுத்தம் ஆரம்பிச்சிருக்குது. சரி, இந்த யுத்தத்துல யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி பர்ஃபெக்டா பைபிள் கொடுத்துருக்கு. அதுல குறிப்பாக பெர்ஷியா, அதாவது இன்னைக்கு இருக்கிற ஈரான், இதுக்கு முன்னாடி உள்ள பேர் பெர்ஷியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் இந்த பேர் மாற்றப்பட்டது. குறிப்பாக எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஏழுக்குள்ள அப்பொழுது இந்த ஷாங்கிற மன்னர் தான் அதை மாத்தினாரு. அவர் காலம் வரைக்கும் அதுக்கு பெர்ஷியான்னு பேரு. அதற்கு பிறகு அயதுல்லா கோமேனி வரும்பொழுது அந்த பெர்ஷியாங்கிற பேரை ஈரான்னு மாத்தினார். ஸோ இந்த பெர்ஷியா தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நிற்கும். அதை நீங்கள் வசனத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்களோடு கூட பெர்ஷியரும் அப்படின்னு அஞ்சாவது வசனத்தில் இருக்கு. ஃபர்ஸ்ட் நாடு பெர்ஷியா. இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆதரவு தெரிவித்து உள்ள வந்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரான்.
கரெக்டாக தெளிவாக வசனத்தில் இருக்கு, அப்படியே இருக்கு. அடுத்து இவங்க கூட யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லீபியரும், அடுத்த வசனம் சொல்லுது, அவர்களோடு கூட கோமரும் அவருடைய எல்லா இராணுவங்களும் வடதிசையில் உள்ள தொகர்மா வம்சத்தாரும் லீபியரும் எத்தியோப்பியரும் அப்படின்னு இருக்கு. இந்த லீபியா, இன்னைக்கு இருக்கிற லிபியா, இப்போ இந்த லிபியா உள்ள வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா வசனத்தின்படி சொல்றேன், அவங்க வரணுன்றதுனால இல்லை, வசனத்தின்படி அவங்க வரணும் இல்லையா? ஏன்னா வசனம் பொய்யா போகாது. இப்போ லிபியா என்ன பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரவான எந்தெந்த நாடு இருக்குதோ அந்த நாட்டினுடைய அம்பாசிடர்ஸ் எல்லாத்தையும் வெளியே போக சொல்லிருச்சு. அதாவது இது நேரடியாக இந்த இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தில் இது அவங்களுக்கு ஹமாஸ்க்கு ஆதரவாக, பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இதை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து இதில் வர வேண்டிய மிக முக்கியமான நாடு நம்ம ஏற்கனவே நேற்று வரையில சொல்லியிருக்கிறோம், ரெண்டு நாடு வரணும், ஒன்று ரஷ்யா, இன்னொன்று துருக்கி. இப்போ ரஷ்யா ஏற்கனவே உள்ள நுழைஞ்சது, அதாவது அதோட ஆயுதங்களெல்லாம் அனுப்பியிருக்குது, கருங்கடலுக்கு தன்னுடைய கிளைட்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சிருக்குது, அதாவது பாதுகாப்புக்குன்னு சொல்லுது. ஸோ இப்படி ரஷ்யாவுடைய கை அங்கே இருக்குன்றது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரியுது. இது வந்து ஒரு நோன் சீக்ரெட்னு சொல்லுவாங்க, வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது மிக முக்கியமான நாடு துருக்கி. துருக்கி உள்ள வராமையே இருந்துச்சு. இப்போ இந்த நேற்று வரை வரத்துக்கு முந்தின நாள் நேற்று இதுல துருக்கி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஹமாஸ் என்பது தீவிரவாத இயக்கம் அல்ல, தங்கள் தேசத்துக்காக போராடக்கூடியதான ஒரு போராளி குழு. இது அவங்களுடைய கருத்து. ரெண்டாவது அவங்க சொல்லியிருக்கிறதான மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலுக்கு விரோதமாக நாங்கள் வருகிறோம், அதாவது டிப்ளமேட்டிக் பொலிட்டிக்கல் எல்லா விதமான காரியங்களையும் நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஆதரவை நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த நிறைய அக்ரிமெண்ட்ஸ் இருந்துச்சு. அதான் அக்ரிமெண்ட்ஸ்னா வருவாயில், போக்குவரத்தில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையுமே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க வித்தவுட் எனி நோட்டீஸ். அவங்ககிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, துருக்கியும் இந்த பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக உள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லுது. அப்போ எசேக்கியேல் முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் சொன்ன நாடுகளில் லிபியா உள்ள வந்துருச்சு, உள்ளுக்குள்ள ரஷ்யா வந்துருச்சு, அதோடு கூட துருக்கியும் வந்துருச்சு, ஈரானும் உள்ள வந்திருக்கு. ஒரு சில நாடுகள் இன்னும் உள்ள வர வேண்டியிருக்கு. அதாவது தொகர்மா வம்சத்தாரும், அந்த தொகர்மா வம்சத்தார் தான் துருக்கின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல், அதாவது வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் போது வடதிசையிலிருந்து வர்றதுனால இந்த வடதிசையிலிருந்து வரக்கூடிய நாடு தான் துருக்கி. ஸோ அந்த தொகர்மா வம்சத்தாருங்கிறது துருக்கியா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர கோமேரும் அவர்களோடு கூட சில எத்தியோப்பியரும் இருக்கு. இப்போ இருக்கிற எத்தியோப்பியா இல்லை, மோசே காலத்துல இருந்த எத்தியோப்பியா, இது அப்பே உள்ளதான தீர்க்க தரிசனம். ஸோ இன்னும் சில நாடுகள் இவர்களோடு கூட சேர்ந்து கொள்வார்கள். ஏறக்குறைய நாற்பத்தைந்து நாடுகளுக்கு மேலே இப்போ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த யுத்தமானது இப்பொழுது மூன்றாம் உலக யுத்தத்தை தாண்டி போகுது. அதாவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இஸ்ரேல் ஹமாஸ் பாலஸ்தீன பிரச்சனைன்னு தாண்டிருச்சு. இப்போ அவங்க கையை விட்டு இது போயிருச்சு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இது இப்போ எப்படி ஆயிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் ஹிஸ்புல்லா யுத்தமாக மாறிடுச்சு. இப்போ இஸ்ரேல் ஹிஸ்புல்லா யுத்தமாக மட்டும் இல்லை, அமெரிக்கா ஹிஸ்புல்லா யுத்தமாக மாறுது. இது மட்டும் இல்லாமல் சிரியா பகுதியில் இருக்கிற அமெரிக்க கப்பல்கள் அடிக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லா நாடுகளும் இதில் ஈடுபட தொடங்கியிருக்கு. இப்போ யூகேவும் கப்பல்களை அனுப்ப தொடங்கிருச்சு, ஈரான் இராணுவங்களை அனுப்ப தொடங்கிருச்சு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது என்னவோ இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையாக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை இந்த பிரச்சனை இப்படி ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இது வரைக்கும் இப்படி எல்லா நாடுகளும் இராணுவத்தை உள்ளே அனுப்புனதில்லை. அவங்க ரெண்டு பேரே பேசி அவங்களே முடிச்சுப்பாங்க. அப்புறம் ஐநா சபைக்கு போகும், அங்கே ஒரு சமாதானம் வரும், அவங்க நிறுத்திடுவாங்க. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐம்பது வருஷமா நடக்கிறது இதுதான். ஆனால் இந்த தடவை தான் இது பெரிய யுத்தமாக மாறுது. அதனால தான் எல்லாருமே இது மூன்றாம் உலக யுத்தமாக ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் தாண்டி சைனா ஆறு கப்பல்களை குவைத் பார்டருக்கு அனுப்பிட்டு அங்கிருந்து மத்திய தரைக்கடல் மெடிடேரியன் சீக்கு அனுப்புறதாக அவர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்ட் வேர்ல்டு வாரை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது. இதோட இது தேர்ட் வேர்ல்டு வாருக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுக்கு இன்னொரு ப்ரூஃபை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சொல்லிட்டு நான் அந்த நேற்று வரை முடிக்கிறேன். இது ஏன் தேர்ட் வேர்ல்டு வாரா போக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவினுடைய எக்கானமி, இதுக்கு பின்புலமாக உள்ளதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அமெரிக்காவினுடைய எக்கானமி அக்டோபர்லேயே அதல பாதாள இடத்துக்கு போயிருச்சு. நவம்பரில் அவங்க ஷட் டவுன் ஆகிற நிலைமைக்கு வராங்க. ஸோ இந்த யுத்தத்தை ஆரம்பித்து ஆயுத விற்பனையும் இது எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணாதான் அமெரிக்கா தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. செகண்ட் வேர்ல்டு வாரில் அப்படி நடந்திருக்கு. எதை வச்சு நம்ம சொல்கிறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் இங்கிலாந்து மிகப்பெரிய அளவில் இதே மாதிரி பாதிக்கப்பட்ட போது ஹிட்லருக்கோட பிரச்சனையை அவங்க அதை ரெண்டாம் உலக யுத்தமாக மாற்றிட்டாங்க. அதே மாதிரி தான் இப்பொழுது இது மூன்றாம் உலக யுத்தமாக அமெரிக்கா மாற்றுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா விடாது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அதை மூன்றாம் உலக யுத்தமாக மாற்றிடுவாங்கன்னு சொல்கிறேன். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோ பைடன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? நாம இதுக்கப்புறம் ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டரை பார்க்க போகிறோம். அந்த நியூ வேர்ல்டு ஆர்டரை அமெரிக்கா தான் செய்யும் அப்படின்னு சொல்றார். இந்த யுத்தம் நியூ வேர்ல்டு ஆர்டரை கொண்டு வரும்னா நியூ வேர்ல்டு ஆர்டர்னா என்ன? இந்த யுத்தத்துக்கும் நியூ வேர்ல்டு ஆர்டர் வருவதற்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத அடுத்த நேற்று வரையில உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். God bless you.